சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சமய சந்தாருக்கு அகச்சந்தானம் புறச்சந்தானம் போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, முதல் திருமுறை போற்றி. தலம்
திருவாய்க்கொளிப்புத்தூர்.
திருவாழ்கொளிபுத்தூர். எத்தனாவது மந்திரம் பார்த்துருக்குறோம்?
5 பார்க்குறாங்கய்யா.
அஞ்சாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. மந்திரம் 5க்கான பொருள். முதல் திருமுறை திருஞான சம்பந்தருடைய முதல் திருமுறை, பதிகை எண் 40, தலம் திருவாழ்கொளிபுத்தூர், மந்திர எண் 5. 5க்கான பொருள், கார்காலத்து மலராகிய கொன்றை மலர் மாலை தன் திருமேனியில் விளங்க இறைவன் விளங்குகிறான், இருக்கிறான், அல்லது இறைவன் காட்சியளிக்கிறான். காதில் வெண்குழை அணிந்துள்ளான். முல்லை மலர் சூடி யாசகம் பெறுகிறான். இந்த பதிகத்தில் பல சொல்லி சொல்லின்னு திரும்ப திரும்ப சொல்கிறார். பல பல சொல்லி யாசகம் பெறுகிறான்.
காதில் வெண்குழை அணிந்திருக்கிறார்.
காதில் வெண்குழை அணிந்துள்ளான். முல்லை மலர் சூடிக்கொண்டு பல இடங்களில் சென்று யாசகம் பெறுகிறான். யாசகம் பெறும்போது பல பல கூறி யாசகம் பெறுகிறான். உமைபாகன்
பல பல கூறிய அப்படின்னு என்ன?
யாசகம் பெறுகிறான்.
அப்படின்னா
அதாவது பேசுகிறான். இப்போ நம்ம சாதாரணமாக வீடுகளில் யாசகம் பெறுறவங்க ஏதாவது பேசுகிறாங்கல்ல, அவங்க அவங்களுக்காக பேசுகிறாங்க, இறைவன் நமக்காக பேசுகிறான், அவ்வளோதான்.
சரிங்க.
உமைபாகன் திருவாழ்கொளிபுத்தூர் சென்று நாம் நமக்கு கிடைத்த இன மலர்களை தூவி அவன் அடிகளைச் சேர்வோம். குறிப்புரை: கனமலர் அப்படின்னா பொன்போன்ற மலர், பொன்போன்ற மலர். அலங்கல் அப்படின்னா மாலை.
புனமலர்னா முல்லை நிலத்து மலர்னு அர்த்தம். புனம். புகுதி, புகுதி என்றால் புகுவாய். ஏய்ந்தனா அர்ச்சனைக்கு ஏற்ற மலர்னு அர்த்தம். கனமலர் கொன்றை அலங்கல் இலங்க காதில் ஓர் வெண்குழையோடு புனமலர் மாலை புனைந்து ஊர் புகுதி என்றே பல கூறி வனமுலை மாமலை மங்கை ஓர் பாகமாயவன் வாழ்கொளிப்புத்தூர் இனமலர் ஏய்ந்து ஏய்ந்தன தூவி எம்பெருமானடி சேர்வோம். இது அப்படியே ஞானசம்பந்தர் எழுதின மாதிரியே பிரிக்காமல் இருக்கு. விளக்கம்: இறைவன் கொன்றை சூடி இருக்கிறான். இறைவனுக்கு எல்லாமே கொன்றை தான். மன்னர்களுக்கு பண்டிதமணி இதை அடிக்கடி சொல்லுவார், மன்னர்களுக்கு அடையாள மாலை வேறு, கழுத்து மாலை வேறு, போருக்குரிய மாலை வேறு. யாருக்கு?
மன்னர்
மன்னர்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். அடையாள மாலை வேறு, கழுத்துக்கு கூடிய தார் வேறு, போருக்கு போகும்போது மாலை வேறு. ஆனால் சிவபெருமானுக்கு எல்லா நிலையிலும் எந்த மாலை தான்?
கொன்றை
கொன்றை மாலை. கொன்றையில் 4 விஷயம் எடுக்கணும். ஒன்று நிறம்,
ஓம்
2 மணம், 3 தேன், பிறகு பிரணவ வடிவம். 4 விஷயம் எடுக்கணும் கொன்றையில் கட்டாயம். நிறம், மணம், தேன், பிரணவ வடிவம். இந்த நிறம், மணம், தேனை எல்லாம் பேரின்பம், அம்மை, ஞானம் இப்படி வகுப்பாங்க. இறைவன் குழை அணிந்திருப்பது இறைவனுடைய செவியை சிறப்பித்தது. வாங்க வாங்க.
சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி. இறைவன் செவியை சிறப்பித்தது. தோடுடைய செவியங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தில் செவியை சிறப்பித்ததுன்னு இருக்கும். பெரிய புராணத்தில் செவியை சிறப்பித்ததுன்னா என்ன பொருள்னா, ஆன்மாக்களின் விண்ணப்பங்களை கேட்கறதுக்கு அது ஒரு குறிப்பு. ஆன்மாக்களின் விண்ணப்பங்களை இறைவன் கேட்கிறார். இப்போ நீலகண்டம்னா இந்த மாதிரி ஒரு துயரத்திலையும் நான் அவங்களை காப்பாற்றுவேங்கிறதுக்கு ஒரு அடையாளம்னு சொல்கிறோம்ல. இறைவன் ஒவ்வொரு பொருளையும் வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. செவியை சிறப்பித்தது ஆன்மாக்களின் விண்ணப்பங்களை கேட்பதற்கு. வாய்தான் திரவீர் அப்படின்னு ஒரு இடத்துல பாடுறார் நாயனார். வாய்தான் திரவீர்னா அப்போ நீ வாயை திறந்து பேசுங்கிறாள், அப்போ காதை கொடுத்து கேளுங்கிறதும் அதில் வருது இல்லை. வாய்தான் திரவீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீர், வாயாவது திற அப்படிங்கிறாரு. அப்படின்னா காது கொடுத்து கேளுங்கிறதும் அதில் வந்துடும். அதான் விண்ணப்பங்களை கேட்டார். நம்ம வழக்கிலே சொல்கிறோம்ல, இறைவனுக்கு காது இல்லையா கண் இல்லையான்னு சொல்கிறோம்ல. இங்கு செவியை சிறப்பித்தது
ஆன்மாக்களின் விண்ணப்பங்கள்.
ஆன்மாக்களுடைய கட்டுநிலை விண்ணப்பங்கள், வீட்டு நிலை விண்ணப்பங்கள் ரெண்டுக்குமே, ரெண்டையும் குறிக்கும். கட்டுநிலை விண்ணப்பங்கள் அதையும் இறைவன் தான் நிறைவேற்றணும், வீட்டு நிலை விண்ணப்பங்களையும் இறைவன் தான். கட்டுநிலை விண்ணப்பங்கள் வினையை நுகர, வினையை நுகர்வதற்கு, வீட்டு நிலை விண்ணப்பங்கள் இறைவனை நுகர்வதற்கு, அவ்வளோதான். இது உண்மை விளக்கத்தில் வருதுல்ல, பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம்.
போதானந்த பொருளாம்.
விண்ணப்பம் அப்போன்னா உடனே ஒரு காதை தீட்டணும். பொய்காட்டாம் ஐயா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு கேட்டு, அதுதான்.
அருள்.
அங்கே மெய்கண்டாரை பார்த்த இடத்துல நீங்கள் சிவனை பார்த்தீங்கன்னா தோடு ஏன் வருதுன்னு புரியும், அந்த குலை ஏன் வருதுங்கிறது புரியும். அது
கட்டுநிலை விண்ணப்பம் வினையை நுகர்.
வினை நுகர, வீட்டு நிலை விண்ணப்பம் இறைவனை நுகர. இறைவனை நுகர. மெய்கண்டார் பாட்டு உண்மை விளக்க பாட்டு எழுதுனீங்கன்னா எல்லா சந்தேகமும் கிளியர் ஆயிரும். பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம்.
பொருளாம்.
விண்ணப்பம்னு மாணவர் சொல்லிட்டாரு. அப்போ குரு காதை ரெடி பண்ணணும். பொய்காட்டாம் ஐயா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். அப்போ கேட்கவும் அருளவும் தான் செவி.
அதனால தான் அவர் இந்த குழையோடு கூடிய காதை சொல்கிறார். எத்தனை இறைவன் திருமேனியில் எத்தனையோ அங்கங்கள் இருக்கும்போது செவியை சொல்கிறது அதனால தான். அதே உண்மையான விளக்கத்துக்குள்ளேயே நீங்கள் இன்னும் போனால் இன்னும் நிறைய இடங்கள்ல அந்த கேட்டு கேட்டுங்கிறது வரும். கேள் அப்படிம்பார், நீ காதை தீட்டிக்கம்பார். பிறகு கேட்டுன்னு அவர் காதை அவர் வந்து ரெடியாக இருப்பார். ரெண்டாவது இறைவனும் என்ன செய்கிறாரு? திருமுறை கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க? திருமுறை கேட்குறாருல. இப்போ சேரமான் பெருமான் நாயனாருடைய அழைப்பு தாமதத்துக்கு என்ன காரணம் சொல்கிறாரு?
குரு
சுந்தர பெருமான்
சுந்தரருடைய தேவாரத்தை கேட்டேங்கிறார்ல.
தேவாரம் கேட்டுட்டு இருந்தேன்.
சுந்தரருடைய தேவார திருமுறை கேட்கறதுக்கு அவர் காதை சிறப்பிக்கணும். திருக்கையிலே கையிலையில் சேரமானுடைய உலாவை கேட்குறாரு. இப்போ தான் படித்தோம், சேரமானுடைய உலாவை கேட்குறாரு.
ம்.
அப்போ திருமுறையை கேட்கறதுக்கும் அவருக்கு என்ன வேதத்தை கேட்கவும் திருமுறையை கேட்கவும் இதுக்கெல்லாம் கருவியாக இருக்கிறதுனால எதை சிறப்பிக்கிறாங்க?
சரி.
செவி
செவியே சிறப்பு.
ஆமாம், ஒரே விஷயம், இறைவன் செவியை சிறப்பித்தது உயிர்களுக்கு அருள ஞானத்தை கொடுக்க, அருள ஞானத்தை கொடுக்க. அதாவது அப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து கடவுள் வரைக்கும் தவிர்க்க முடியாது. இப்போ பிற மதத்தில் என்ன சொல்கிறாங்க? தட்டுங்கள் திறக்கப்படும் தானே சொல்கிறாங்க. அப்ளிகேஷனுங்கிறது தான் தட்டுங்கள். நீங்கள் குழந்தையாக இருந்தாலும் அழச்சொன்னா தானே பாலுங்கிறாங்க. அழுத பிள்ளை பால் குடிக்கும் தானே சொன்னாங்க. குழந்தை அழாமல் இருந்தால் தாய் வேறு வேலையில் கவனத்தில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்ளிகேஷன் வந்து கட்டாயம். நீங்கள் அரசாங்கத்தில் உங்கள் பணத்தை வாங்கணுன்னாலும் அப்ளிகேஷன் கொடுத்தா தான் தருவாங்க. உங்கள் பணத்தை நீங்கள் எல்ஐசியில் போய் உங்கள் பணத்தில் லோன் எடுக்கணும், ஏன் பணம் தானே போய் எடுக்க முடியுமா ஏடிஎம்மை போட்டு? அது இதே தான். அதனால் அருளையும் நீங்கள் எப்படி தான் பெறணும்? ஆமாம், வேண்டத்தக்கது அறிவோய் நீ அப்படின்னு சொல்லும்போதே அப்ளிகேஷன் வந்துட்டு.
கேட்டுதான்
அப்போ வேண்டதை யார் கேட்கணும்?
இறைவன்
மாணிக்கவாசகர் அங்கே ஒத்து வர்றார் பாருங்க. வேண்டத்தக்கது அறிவோய் நீ சொல்லும் போதே அங்கே அப்ளிகேஷன் வந்துட்டு. வேண்டும் வேண்டி நீ யாது அருள் செய்தாய்ங்கும் போது இறைவன் செவி மடுத்து கேட்டு அருள் செய்கிறார். வேண்டும் பரிசு ஒன்று உண்டன்னில்ங்கிறது திரும்பவும் விண்ணப்பம் இதெல்லாம் சொல்கிறாருல. இப்படியே நம்ம திருமுறைக்குள்ளே போனோம்னா அது ஒரு சொல் ஒரு சொற்பொழிவாக மாறணும். ஒரு சொல் ஒரு நாள் கருத்தரங்கா என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் சைவம் டெவலப் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஒரு சொல் எதா மாறணும்?
ஒரு கருத்தர
5 மணி நேர நிகழ்ச்சியாக மாறணும். அன்னைக்கு தான் நம்ம சைவத்தில் வளர்ந்துருக்கிறோன்னு அர்த்தம். அதைத்தான் இதில் சொல்கிறாரு. வெண்குழையோடு புனமலர் மாலை. புன என்பது முல்லை நிலம். புனம் காத்தல் வருதா? வள்ளி புனம் காத்தலும், புனல்னா முல்லை நிலம். காடும் காடு சார்ந்த பகுதியை தான் புனம்னு சொல்லுவாங்க.
அங்கே மலர்ற மலர் முல்லைங்கிறதுனால முல்லைன்னு எடுத்து அதில் முல்லைன்னு இல்லை, முல்லை நிலத்தில் முல்லைப்பூ தான் அங்கே பூக்கும். அதனால் எந்த மலர் எடுத்துக்கிட்டாங்க?
முல்லை.
புனத்தில் பூக்கிறது முல்லை மலர் தான். அதனால் முல்லை மலரை எடுத்துக்கிட்டாங்க. இறைவன் யாசகம் போகும்போது எந்த பூ வச்சிருக்கிறாராம்? முல்லைப்பூ வச்சுக்கிட்டு போகிறாராம்.
முல்லை.
பல விஷயங்களை கூறுகிறார் என்பதற்கு எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு யாசகன் யாசகம் பெறும்போது தன் குறைகளை சொல்கிறான். 3 நாளாக சாப்பிடலை, 4 நாளாக சாப்பிடலை, பசி அப்படி சொல்கிறானல்ல, அது அவனுக்காக சொல்கிறான். இறைவன் யாசகம் கூறும்போது நமக்காக சொல்கிறான்.
ஆன்மாக்களுக்காக.
இறைவன் யாசகம் கூறும்போது நமக்காக சொல்கிறான்.
ஆன்மாக்கள்.
ஆனால் ரெண்டு பேரும் பேசி தான் ஆகணும், உண்டா இல்லையா? பேஷண்ட்டும் பேசி தான் ஆகணும். பேஷண்ட்டு பேசுகிறாரு அவர் தேவைக்காக, டாக்டர் பேசுகிறாரு பேஷண்ட்டு தேவைக்காக. அவர் சம்பாதிக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. அப்போ சம்பாதிக்காமல் அவர் பட்டினி எடுத்து சாகிறதா அப்போ அதை சொல்லக்கூடாது. டாக்டர் பேசுவதும் நோயாளிக்காக, நோயாளி பேசுவதும் நோயாளிக்காக, அப்படி எடுத்துக்கிடணும்.
பேஷண்ட்
அதை பலவற்றை கூறி ஒரு அம்மை உமை பாகனை அம்மையை சொல்கிறார். அம்மையோர் பாகமா. அம்மை பாகம் சொல்லும் போதே நீங்கள் தோடுடைய செவியன்னு எடுத்துக்கிடலாம். இறைவனுக்கு குழை சொன்னதுனால நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்? தோடுடைய செவியை எடுத்துக்கலாம். அம்மை பாகத்துக்கு அம்மை பாகத்தை சொன்னதுனால எந்த செவியை எடுத்துக்கொள்ளலாம்?
தோடுடைய.
தோடுடைய செவியையும் எடுத்துக்கொள்ளலாம். மங்கையோர் பாகம் ஆயவன். இந்த தலத்து இறை தலத்துக்கு நாம் போய் இனமலர் ஏய்ந்தன, இனமலர் ஏய்ந்தன, இனமலர் வேற ஏய்ந்தன வேற. இனமலர் என்பது நிறம், மணம், வன்மை, மென்மை இவற்றால் பிரிக்கப்படுவது தான் இனம். இப்போ நம்ம பூஜையில் வந்து அரளி ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுதுன்னா, அரளியை கையாளுறது ஈஸி. இருப்பு வச்சாலும் அப்படியே இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது ஈஸி. அரளிக்குள்ள வாசம் குறைவு தான், ஆனால் அதுக்கு சிறப்பு அதை கையாளுறது ஈஸி. மொக்கா பறித்தாலும் ஒன்றாகாது, மலராக பறித்தாலும் ஒன்றாகாது. ரப்பர் மாதிரி 3 நாள் 4 நாளைக்கு தாங்கும். அதே அது ரோஸ்லேயே இப்போ இந்த பேப்பர் ரோஸ் தான் அதிகமாக, அது ஏன்னா ரொம்ப நாளைக்கு தாங்கும். மற்ற ரோஸை கையாளுறது கஷ்டம். இது வருது பாருங்க, இந்த வெள்ளையாக பூக்குதுல என்னது பால் மாதிரி வருமே நந்தியாவட்டை, அவ்வளோ நல்ல மலர் தான், ஆனால் உடஞ்சிரும்.
நந்தியாவட்டை. நந்தியா. எதழ் உடஞ்சி எதழ் உடஞ்சிருது.
அதனால தான் அது வந்து நம்ம கையாள முடியாத ஒரு மலராக போயிடுது. வீட்டு முன்னால் வச்சு அங்கேயே ஒரு சாமிக்கு பறித்து போடலாமே தவிர அதை ஏற்றுமதி செய்வதோ ஒரு ஊர் விட்டு ஊர் கொண்டு போகிறதோ முடியாது. அதனால தான் அது பயிராக மாறுவதில்லை.
கட்டுறதுக்கு சிரமம்.
அந்த கோழி கொண்டையெல்லாம் ஏன் பயிராக மாறுதுன்னா அது ஒரு மாதத்துக்கு தாங்கும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் அதில் இனமலருங்கிறது. சண்டீச நாயனார் புராணத்தில் போய் படிங்க, இந்த இனமலர்லாம் அங்கே சொல்லியிருக்கிறார். சேக்கிழாரே சொல்கிறார். சண்டீச நாயனார் புராணத்தில் மலர்களை பறித்து பிரிப்பாங்க, நிற அடிப்படையில், அளவு அடிப்படையில்.
மன
அளவு முல்லை சின்னதாக இருக்கும், செம்பருத்தி பெருசாக இருக்கும். அளவு அடிப்படையில் செம்பருத்தியை அரளியை விட டேஞ்சரானது செம்பருத்தி.
மன அடிப்படை.
செம்பருத்தியை சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே நீங்கள் பெட்டியை மூடிட்டு காலையில் பாருங்கள், அழுகி ஒட்டிடும், சிவலிங்கத்தில் ஒட்டிடும்.
ஆமாங்க. நான்
நானெல்லாம் போட்டேன்னு எடுத்து காலையில் பூஜை முடிஞ்சோன்னா எடுத்துருவேன், செம்பருத்தியை தனியாக எடுத்துருவேன். இதுதான் இனமாக பிரிக்கிறது. அப்புறம் ஏய்ந்தனங்கிறது சாமிக்கு சாமி மலர் மாறும், அதுதான் ஏய்ந்தனை. சாமிக்கு சாமி மலர் மாறும். பெருமாளுக்கு துளசிங்கிறத நீங்கள் மாற்ற முடியாது, சிவனுக்கு வில்வங்கிறத நீங்கள் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அந்த சாமிக்கு ஏற்றதுன்னு அர்த்தம். கடம்ப மலர் வந்து முருகனுக்கு தான். நம் கடம்பனை பெற்றனள் பங்கினன், முருகனுக்கு ஏற்றதாக இருக்குது. தாரமர் கொன்றையும், அந்த வரி புரிஞ்சுதுன்னா எல்லாம் புரிஞ்சிடும்.
செண்பக மாலை.
கொன்றை சிவனுக்கு, செண்பகம் அம்மைக்கு. இதுக்கு பேர் தான் ஏய்ந்தனை.
ஏங்க
இதுக்கு பேர் தான் ஏய்ந்தனை. மாற்றி போடக்கூடாது. ஏன்னா கொன்றை யோகம் தரும், செண்பகம் போகம் தரும். செண்பகம் வந்து போகம் தரும். செண்பக மலர்லேருந்து ரொம்ப வாசம் வரும், அது உலகியல் சிந்தனையை அதிகப்படுத்தும். ஆனால் கொன்றை வந்து அதில் எந்த வாசமும் வராது, உலகியல் சிந்தனையே என்ன செய்யாது, வராது.
இருக்கு.
இதுதான் ஏய்ந்தனை. அந்தந்த தெய்வங்களுக்குரிய மலர்களை அந்தந்த தெய்வங்களுக்கு சேர்ப்பது.
ஒன்றை மயக்காது.
ஆமாம், அதுதான் அந்த வித்தியாசம். அம்மைக்கு வந்து போகத்தை கொடுத்து தானே உயிர்களை வினை நுகர்ச்சிக்கு செலுத்தி தானே திருப்ப முடியும். விண்பால் யோகைதி வீடுவர்கான் சாழலோன்னு உலகம் அனுபவிக்காமல் அந்த உயிரை வெளியே கொண்டு வர முடியாது.
ஆன்மாக்களை ஆன்மாக்களை ஈர்க்கணும்.
ஈர்க்கணும். அதுக்கு ஈர்க்கிறதுக்கு அம்மைக்கு வந்து தாரமர் கொன்றையும் சண்பக மாலை.
அது தேவைப்படும். செண்பகம்.
கேரளாவில் அரளிப்பூ பாம்பு, நாகப்பாம்பு.
சண்பகத்துக்கு பாம்பு வரும். காரணம் அதனுடைய ஸ்மெல். ஸ்மெல் சொல்லுங்க,
கேரளாவில் அரளிப்பூ போடக்கூடாதுங்க.
போட மாட்டாங்க.
இல்லை, போட்டுட்டு தான் இருந்தாங்க. அது யாரோ ஸ்மெல் பண்ணி உயிர் உயிர்
ஒரு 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 லேடி செல்ஃபோனில் பேசிக்கிட்டே அரளியில் பூவை இலையை பறித்து பறித்து விளையாடிட்டு இருந்தவங்க பூ வாய்க்கில் போட்டு இறந்துட்டாங்க.
அதுலேருந்து கேரளாவில் தடை செய்யப்பட்டு.
கேரளா லேடி.
ஓ,
கேரளா லேடி ஒரு வீட்டுக்கு வெளியே நின்று செல்ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்க அரளி செடின்னு தெரியாமல் பூவை பறித்து வாய்க்கில் போட்டு கடிச்சிட்டாங்க, இறந்துட்டாங்க.
ம்.
ஆமாம், அரளி. அதனால தான் நீங்கள் அந்த தீர்த்தத்துக்குள்ளெல்லாம் அரளி போடக்கூடாது. தீர்த்தத்துக்குள்ளே நம்ம சாமி கும்பிடும்போது செம்பருத்தி போடலாம், அரளியே போடக்கூடாது. அது இறங்கும், அதில் அதுக்குள்ளே அந்த இது இறங்கும், தன்மை இறங்கும். உடனடியாக நமக்கு வீரியம் தெரியாது, மெதுவாக இறங்கும். இதுதான் ஏய்ந்தன மலர். இது வந்து நீங்கள் நல்லா இது பற்றியே ஒரு தடவை பேச ஆசைப்பட்டீங்கன்னா சண்டீச நாயனார், முருகநாயனார், இன்னொரு நாயனார் இருக்கிறார். சரியரிய யோகத்துக்கு ஸ்கூல் நடத்தின ஒரு நாயனார் இருக்கிறார், போய் கண்டுபிடிங்க.
சீர்காழி.
ஆமாம், சரீரிய யோகத்துக்கு ஸ்கூல் நடத்தின ஒரு நாயனார் இருக்கிறார்.
பெரிய புராணத்தில்.
ஆமாம், அந்த நாயனாருக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா இதை கண்டுபிடிக்கலாம். அந்த இனமலர் ஏய்ந்தன தூவிங்கிறார். இந்த தூவிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நாங்கள்லாம் தொடக்க காலத்தில், நான் சொல்கிறது சுமார் 20 வருஷத்துக்கு முந்தி, முற்றோதல்கள் அப்போ தான் முற்றோதல் வந்து ரீச் ஆகுது ஏரியாவுக்குள்ளே. 20 வருஷத்துக்குள்ளே முந்தி உள்ளே வரும்போது அப்போ நான் எஸ்கேபியில் வேலை பார்க்குறேன், கூடவே இருக்கும். கவர்மெண்ட்லேயே 18 வருஷம்னா அப்போ 20 வருஷத்துக்கு மேலவே இருக்கும். அப்போ நிறைய சீனியர்கள் இருப்பாங்க. சாமி இங்கே இருப்பார், முற்றோதல் நடந்துகிட்ருக்கோம். அவங்க அங்கே சேர் போட்டுக்கிட்டு பெரிய அசோகர் மாதிரி உட்காந்துக்கிடுவாங்க. மலர் போடுற நேரம் அங்கேருந்து வீசுவாங்க. யார் மேலே யாரும் பேச முடியாது, கேட்க முடியாது.
சாமி.
அது ஒரு காலம். அங்கேருந்துக்கிட்டு பூ எடுத்து சாமி மேலே வீசுவாங்க. அவங்களுக்கு கேப் பிடிச்சிட்டுனா தினத்தந்தி பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க. யாராவது வீடுகளில் முற்றோதெல்லாம் பேப்பர் கிடக்கும்ல படிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ வந்து வேறு மாதிரி ஆகிருக்குது. இப்போ ரெண்டு நிலை இருக்குது. திருவாசகம் முற்றோதல் ஒரு உயர்ந்த நிலையும் அடைஞ்சிருக்குது, வேறு ஒரு நிலையையும் அடைஞ்சிருக்கு. அதை தவிர்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. தூவின்னு சொன்னது அதனால தான். நாங்கள் வேதாந்தம் படிக்கும்போது அந்த குரு வந்து சிவபூஜை பண்ணுவாங்க, வகுப்புலேயே சில நேரங்களில் பண்ணுவாங்க. ஜிவிஜி மெட்ரிகுலேஷன் ஒரு ஸ்கூல் இருக்குது, ஜிவிஜி குரூப் ஸ்கூலு. மெட்ரிகுலேஷனுக்குள்ள உள்ள நுழைஞ்சோடனே வாசல்கிட்ட ஒரு ரூம் இருக்கும். அங்கே தான் இந்த வகுப்பெல்லாம் நடக்கும், வேதாந்த வகுப்பெல்லாம். அது மாதத்தில் ஒரு நாள் சிவபூஜை பண்ணுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, மலரை இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி போடுவாங்க வேதாந்திகள். அது என்ன அர்த்தம்னா, இதயத்தையே நான் மலராக உனக்கு தர்றேன், இப்படி போடுவாங்க. அது ரொம்ப நிதானமாக செய்வாங்க. அதுவே ஒரு யோகம். நம்ம என்ன செய்கிறோம், இப்படி வீசுகிறோம். அது பெரியவங்களுக்கு அது கணக்கு கிடையாது. அவங்க என்ன செய்யணும், அதெல்லாம் தியானம் தான். நம்மளை மாதிரி இருக்கணும். அம்பானிக்கு பொருந்துறதெல்லாம் பெட்டி கடைக்காரனுக்கு என்ன செய்யாது.
போதுங்க.
நேற்று கரூரில் தான் சொன்னேன், அம்பானிக்கு பொருந்துறதெல்லாம் பெட்டி கடைக்காரனுக்கு பொருந்தாது. இந்த பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து மாதம் 2000 கோடி லாபம் வரும்னா பெட்டி கடைக்காரன் அதை நினைக்க முடியுமா? அவனுக்கு அவன் சரக்கே எவ்வளவு தான், 5000 ரூபா தான், 2000 ரூபா தான். அவன் எப்படி 2000 கோடி கற்பனை பண்ண முடியும்? நேற்று கரூரில் தான் சொன்னேன்.
அதனால் நம்ம இந்த விதிகளில் அவங்களுக்கு விதி கிடையாது. தூங்குபவன் கைப்பொருள் போல்னு வருதுல்ல நமக்கு. இல்லை இல்லை யோகம் இல்லை ஞானம் இல்லை தவம் இல்லை இல்லைன்னு ஒரு பாட்டே இருக்குது நமக்கு. அவனுக்கு என்ன கிடையாது? விதிகள் கிடையாது. யோகிகள் ஜீவன் முக்தர்களுக்கு விதி கிடையாது. அவன் வீசின சிவலிங்கத்தையே வீசினாலும் வீசுவான். ஏன் கல்லை தூக்கி வீசலையா? வீசி நாயனார் ஆகலையா?
சாக்கியநாயர் சாக்கியநாயர்
சைவத்திலே வாழ்ந்த பலர் நாயனார் ஆகலை. பௌத்தத்தில் இருந்தவர் யாராயிட்டாரு?
நாயனார்.
நாயனாரை.
நாயனார். எல்லாம் ஒன்று தானே. சிவலிங்கத்தை வீசினானா கல்லை வீசினானா அவன் என்ன வேணாலும் வீசுவான். அதையெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது. அதை நம்முடைய விதிகளாக நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதனால தான் தூவினார். அர்ச்சனையில் எது ரொம்ப முக்கியம்?
ம்.
சிலர் வந்து அந்த காம்புகளை கூட கவனமாக எடுத்து பூஜை பண்ணுவாங்க. காரணம் கேட்டால் சாமிக்கு வலிக்கும்பாங்க. அப்படி சொல்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். காம்புகளை கவனமாக சாமிக்கு குத்திட்டுனா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா சாமியை எதா பார்க்குறாங்க? ரத்தமும் சதையுமா பார்க்குறாங்க. ஒரு கல்லா என்ன செய்யலை, பார்க்கலை. அதுதான் தூவினார்.
அது முருகநாயனாருடைய புராணத்தில் அந்த பூ எடுக்கிறதுல
அவர் புராணத்திலெல்லாம் நம்ம அதை, ஆமாம், அந்த விதிகளெல்லாம் அதில் இருக்கும். ஆக்கையால் கைகால் கூப்பி தொழில் கடி மாமலர்
கடிமாமலர் தூவி நின்று.
தூவி
தூவி துதித்து நின்றுதான். தூவதான் செய்யணும். நான் சாமிக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, வீசக்கூடாது. அதில் இருக்குது வீசுகிற ஒரு இடம் இருக்குது. அது இந்த விளக்கு காட்டுறதுக்கு முந்தி இப்போ பூ இப்படி போடுவாங்க. அது வந்து அவன் அது அந்த கிரியாக்காரங்களுக்கு மட்டும்தான். நம்ம அர்ச்சனை செய்யும் போதெல்லாம் நமக்கெல்லாம் அது என்ன செய்யாது, நமக்கெல்லாம் அது பொருந்தாது. தூவி எம் பெருமானடி சேர்வோம். தூவி எம்பெருமான், அந்த மூணாவது மந்திரத்தில் தலைவன் சொன்னதைத்தான் அங்க பொதுவா தலைவன்னாரு, இங்க நம்முடைய தலைவன்கிறார்.
இங்க
அந்த எம்பெருமான்கிறது ரொம்ப முக்கியம். குருவுக்கும் தலைவன், சாதகனுக்கும் தலைவன். அது எம்பெருமான்கிறது. எப்பவுமே இறைவனை பொதுவாக அறிமுகப்படுத்தி தான் சிறப்பாக சைவம் அறிமுகப்படுத்தும். தலைவன் என்பது பொதுவாக சொன்னது, எம்பெருமான் என்று சொன்னது சிறப்பாக சொன்னது. சேர்வோம் என்பது யோகம், ஞானத்தில் வருகின்ற யோகம். மலர் தூவுதல் யோகமாக மாறும் என்பது குறிப்பு. மலர் தூவுதலே யோகமாயிரும். மலர் தூவுதலே யோகமாயிரும். சரியகிரிய யோகத்தில் தானே அது சேருது, தவத்தில் தானே சேருது. அப்போ தவத்துக்குள்ளேயே எது அடங்கிறது?
யோகம்
யோகம் அடங்கிறதுனால யோகமாயிரும். சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை
அத்தனார் பத்தி மலர் தூவ
அத்தனாரூரை பத்தி மலர்தூவ முத்தி ஆகும்.
மலர் தூவ முத்தி ஆகுமே.
ஆகுமே.
அதுதான் முத்தி ஆகுமே. மலர் தூவ, மலர் தூவ, அவரும் முத்தி, மலர் தூவ தான், மலர் தூவ முத்தி ஆகுமே. இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டது சாமிக்கு பூ எடுத்து என்ன செய்யக்கூடாது. நீ பூவே போடலைனாலும் பரவாயில்ல,
வீசக்கூடாது.
அவரும் திருக்களிற்றுப்படியார் ஆசிரியர் தான் சொல்கிறாரு. கண்ணப்ப நாயனார் கண்ணை கொடுத்தாரு, சிறுத்தொண்ட நாயனார் மகனை கொடுத்தாரு, நான் என்ன கொடுக்கறது? திருக்களிற்றுப்படியார் 60-61 சொல்கிறார், ராசா நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம் ராசா, சும்மாரு போதும், செய்யாமை செய்துங்கிறார்ல, நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம் ராசா அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது அவரோட ஸ்டேஜ் சாருங்க.
ஆமாம், செய்யாமை செய்துன்னா நமக்கு என்னது? எல்லாம் செய்ய முனைப்பு இல்லாமல் செய். நான் செய்தேன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. தூவிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க, நினச்சி பாருங்க. தூவிங்கிறத அப்பர் சொல்கிறாரு, தூவிங்கிறத சம்பந்தர் சொல்கிறாரு.
சம்பந்தர் சொல்றாரு.
எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதை நம்ம கடைபிடிக்கிறதுக்காகத்தான் அவர் அப்படி சொல்கிறார். பெருமானடி சேர்வோம், அதாவது மலர் தூவுதலே வீடு வேறாக அமையுன்னு அர்த்தம். முருகநாயனார் மலர்பணி தான் செய்தார். ஆனால் ஞானசம்பந்தர் திருமணத்தில் ஜோதியில் கலந்துடுறார். அப்படின்னா என்ன பொருள்? இந்த மலர் தூவுதல் குருவருளை தந்து ஞானத்தை தந்து வீடு பேற்றை தரும். அதனால தான் பெருமானடி சேர்வோம் என்று சொல்லணும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதித்து நின்று, தூவி துதித்து.
நினைக்க தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூத்த மாமலர் தூவி துதித்து.
எத்தனை பிரமாணங்கள் அதிலே அந்த தூவியில் வருது பாருங்க. சில நேரங்கள் இப்போ நீங்கள் நாங்கள் பேரூர்லெல்லாம் படிக்கும்போது அங்கே சாமி இருப்பார், தம்பிரான் சாமி இருப்பார். அவங்க கீழே விழுந்து கும்பிடுறதுக்கு முந்தி பூவை இப்படி வீசுவாங்க, வீச தான் செய்வாங்க, இப்படி வீசுவாங்க, அது மேலே தான் விழுந்து கும்பிடு. அது வேறு, அந்த சம்பிரதாயமில் வேறு. அதையும் சிவபூஜையும் என்ன செய்யக்கூடாது, இணைக்கக்கூடாது. முற்றோதல்களை பூ மூட முடியலன்னா பக்கத்தில் வந்து போட வேண்டியதானே. இப்போ அங்கே தொடங்குற தவறு தான் வாழ்வியல்லையும் தொடங்குது. இப்போ கல்யாண வீட்டில் அட்சதை போடுங்கன்னா என்ன செய்கிறோம்? அட்சதை வந்து நம்ம சும்மா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்ல தான் அவங்க கஷ்டப்பட்டு வந்து நமக்கு பத்திரிக்கை வச்சுருக்காங்க.
வீசதான்
நாம் என்ன சொல்கிறோம்? நாம் என்ன செய்கிறோம்? நின்ன இடத்துலேயே நின்று வீசிட்டு பொங்கல் சாப்பிட்றதுல அவ்வளோ அவசரம். பொங்கல் இட்லி சாப்பிட்றதுக்கு போயிடுறோம். தமிழ் முறையில் சிலர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வரிசையாக வர சொல்லி போட வைக்கிறாங்க.
பொண்ணு மாப்பிள்ளைய கிட்ட வர.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு போட சொன்னால் முன்னால் நிற்கிற 95 வயசு பாட்டிக்கு போட்டுட்டு பொங்கல் திங்க போயிடுறான். அது எடுத்த நோக்கத்தில் இவ்வளவு மாறாயிருது. அதையுமே நம்ம வீசவே கூடாது. அதையும் என்ன செய்யணும்? அதையும் தூவ தான் செய்யணும். அதையும் இப்படி தூவ தான் செய்யணும். அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம் என்று தேவாரத்தை நிறைவு செய்வோம். அடுத்தது இதில் அந்த கண்டபத்தில் 2 மந்திரத்தை போட்டிங்கன்னா ஒருத்தருக்கு பதிஞ்சிட்டு போகலாம், நாளைக்கு இன்னொருத்தருக்கு.